meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலேசியாவில் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த Esha என்று சொல்லப்படுகின்ற 28 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண் வந்து தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த தற்கொலை வந்து மலேசியாவில் அடிமட்டத்திலிருந்து உயர்மட்டம் வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஆனது மட்டுமில்லை, இந்தியா வரைக்கும் அதனுடைய அதிர்வலையை பார்க்க முடியுது. தற்கொலைக்கு பின்னாடி இருக்கின்ற காரணம் தான் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சோசியல் மீடியாவில் வந்து நேரத்தை கழிக்கிறவங்க, அதை பயன்படுத்துகிறவங்க ஒவ்வொரு மனிதனும் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் கடப்பாடும் உண்டு என்பதனால் தான் அதற்கான ஒரு புரிதலை ஏற்படுத்துவது தான், விழிப்பூட்டலை மையமாக கொண்டுதான் இந்த காணொலி. எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். Esha 28 வயதுடைய இளம்பெண், திருமணம் கூட ஆகலை, இன்னைக்கு உலகத்தை விட்டு அவள் பிரிஞ்சாச்சு. இதுக்கான காரணம் இருக்கு இல்லையா? மன உளைச்சல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த மன உளைச்சலுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் தேடி பார்த்ததுல இஷாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கினது வந்து ஒரு தாக்குதல். அது விசித்திரமான தாக்குதல், நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தாக்குதல். அதுதான் cyberbullying என்று சொல்லப்படுகின்ற தாக்குதல். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? அதாவது இணைய வழி தாக்குதல். சரி, முதல்ல Esha யாரு, எப்படி இதுக்குள்ள இப்ப போனா, யார் இந்த தாக்குதலை மேற்கொண்டாங்கன்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னால இந்த இணைய வழி தாக்குதல் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அதாவது ஒரு மனிதனை டார்கெட் பண்ணி மிக மோசமாக கமெண்ட்ஸ் பண்ணி மிக மோசமாக சித்தரித்து எல்லா வகையிலையும் துன்புறுத்துற வகையில், அவரை இமேஜை டேமேஜ் பண்ணுற வகையில் மானபங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பாலியல் துன்புறுத்தலை கொடுத்து கொலை மிரட்டல் விடுத்து ஒருத்தர் வந்து இலக்கு வைத்து அவர் இதுக்கப்புறம் நடப்பணமாக ஆகணும், இதெல்லாம் தாண்டி தற்கொலை செஞ்சு கொள்ளணும் என்ற ஒரு இடத்துக்கு கொண்டு இது விடுறது தான் இந்த தாக்குதலுடைய தாக்கல். இந்த இணையவழி தாக்குதல் வந்து எல்லா இடங்களிலும் நடக்கிறதாக தெரிய வருது. இந்த ஒரு தாக்குதலுக்கு இலக்கான Esha தற்கொலை செய்து கொண்டா. இவ வந்து டிக்டாக் கணக்குல வந்து தனக்கு முடியுமான சமூக பணிகளை செஞ்சுட்டு இருந்தா. சமூகத்துக்கு தேவையான அழகியல் சார்ந்த விஷயங்கள், பெண்களுக்கு தேவையான, அதே போல தன் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள், தன் வாழ்க்கையில் மாற்றங்கள், தான் எதிர்நோக்கிய சவால்கள் எல்லாத்தையும் ஒரு மோட்டிவேஷனாக மக்களுக்கு சொல்றவ. எல்லாத்துக்கும் மேலே ஒரு மதப்பற்றோடு தன் மத கிரிகைகள், தான் வணங்குகின்ற அந்த மத வழிபாடுகள் எல்லாமே சமூகத்துக்கு சொல்லி அதை வெளிப்படுத்துகின்ற நெறிப்படுத்துகின்ற ஒரு அறப்பணியை செய்து கொண்டு அவருடைய சமூகத்திற்காக குரல் கொடுத்து கொண்டிருந்த இந்த Esha அவரோட டிக்டாக் லைவ்ல வந்தபோது ஏதோ சில விஷமிகள் வந்து மேல் சொன்ன மாதிரி மிக மோசமாக சித்தரித்து மிக மோசமாக டேமேஜ் பண்ணி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து, அதே போல் வசப்பாடி மோசமாக அவளை எழுதி துன்புறுத்தி, அதே போல் எல்லாத்துக்கும் மேலே கொலை மிரட்டல் கூட விடப்பட்டதாக போலீஸில் புகார் செஞ்சிருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே இஷாவால் வாழ முடியலை. இதுக்கு பின்னால் தன்னை கணக்கை மாற்றி வேறொரு அக்கௌண்ட்டை திறந்து புதிதாக ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்ச போது அதே குள்ள நரிகள் மீண்டும் போலி அக்கௌண்ட்ல வந்து மீண்டும் அதே டார்ச்சரை கொடுக்க ஆரம்பித்தாங்க. உஷாவால் இணையத்திலிருந்து வெளியே வர முடியலை, அதுக்குள்ளே வாழவும் முடியலை. மிக சிரமத்தோட பல நாட்கள் பசியோட மன உளைச்சலோட தூக்கம் இல்லாமல் 1,50,000 விட அதிகமான ஃபாலோவர்ஸ் அவருக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. இத்தனை பேருக்கு முன்னால் ஒரு தலைகுனிவு. தன்னை வெறுக்க ஆரம்பித்த Esha ஒரு கட்டத்துக்கு மேலே தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட சொல்லியிருந்தா, எனக்கு ஏதோ தற்கொலை செய்து கொள்ள வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்குள்ள உருவாகுதுன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தா. இது சொல்லி ஒரு வாரத்தில் இணையத்தில் இருந்து விடைபெறலை, சமூக வலைத்தளங்களிலிருந்து விடைபெறலை, மாறாக இந்த உலகத்தை விட்டு Esha விடைபெற்றாச்சு, தற்கொலை செய்து கொண்டாச்சு. இந்த ஒரு விஷயம் குறித்து இப்போதைக்கு போலீஸில் செய்யப்பட்ட புகார் அடிப்படையில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் வந்து ஷாலினி, மற்றவர் வந்து நிவாஷினி சங்கர். பாருங்க, ரெண்டு பொம்பளைகள் ஒரு பெண்ணுடைய கொலைக்கு ஒரு பெண்ணுடைய தற்கொலை காரணமாக இருந்தாங்கடா இந்த உலகம் எதை நோக்கி பயணிக்குதுன்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கு பின்னால இது அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தினதுனால அங்கிருக்கின்ற கம்யூனிகேஷன் மினிஸ்டர் ஃபஹ்மி ஃபாயிஸ் பிரதமரோடு பேசி அடுத்த அமர்வு பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான சட்டங்களை எப்படி நாங்கள் கொண்டு வரலாம், எப்படி இந்த சமூகத்தை பாதுகாக்கலாம் என்ற ஒரு விஷயத்துக்காக இறுக்கமான சட்டங்களை உண்டாக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறோம், அதுக்கான பேச்சுவார்த்தையில் ஆரம்பிச்சிருக்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த பெண்ணுக்கு நீதம் கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இதை malaysia கண்டிப்பாக செய்யும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, 3 குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் சில தினங்களுக்கு முன்னால் தற்கொலை செய்து கொண்டால் இதே தாக்குதலுக்கு ஆளானால் அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ உடற்பருமன் உள்ளவ, இவ சோசியல் மீடியாவில் மிக மிக மோசமாக இவரோட உடற்பருமனை கேலி செஞ்சு நையாண்டி பண்ணி நக்கல் அடித்து பலவாறு எழுதி அவ அணிஞ்சிருந்த ஹேண்ட்பேக்கு கூட அவங்க விட்டு வைக்கல. இதை எல்லாமே மிக மோசமாக சித்தரிச்சதுனால வாழ முடியாமல் மன உளைச்சலால் குழந்தைகள் இருக்கே என்ற மனநிலை கூட இல்லாமல் அந்த தாய் தற்கொலை செய்து கொண்டாள். எனவே malaysia கண்டிப்பாக இதுக்கான சட்டத்தை கொண்டு வரும். இந்த பெண் விஷயத்துல கூட அந்த பெற்றோர் சொல்ற விஷயம் என்றா, எந்த குழந்தை, அந்த தந்தை சொன்ன ஒரு விஷயம், எனது குழந்தை ரொம்ப தைரியசாலி, அவள் இப்படியான ஒரு முடிவுக்கு வருவான்னு நினைச்சு கூட நான் பார்க்கல. ஆனால் அவ்வளவு தூரம் என் மகளை இவங்க விட்டு வைக்கல, அவ்வளவு தூரம் மிக மோசமாக சித்தரித்து மிக மோசமான டார்ச்சரை கொடுத்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து இப்படியான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை ஏன் நாங்கள் பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கட நாட்டில் இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுது, எப்படியான சூழ்நிலை இருக்குன்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும் இல்லையா? 21ஆம் நூற்றாண்டுல இன்னைக்கு டெக்னாலஜி இவ்வளவு தூரம் வளர்ந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 158 கோடி பேர் இந்த சோசியல் மீடியாக்களை பயன்படுத்துறவங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. இதுல குழந்தைகளும் வாலிபர்களும் தான் அதிகம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஒரு காலத்துல சாப்பாட்டுக்காக மனிதன் ஓடிக்கொண்டிருந்தான், இன்னைக்கு போனுக்காகவும் ஜிபிக்காக மனிதன் ஓடுகின்ற ஒரு சூழல் உருவாகிருக்கு. அது இலங்கை மக்களும் அதுக்கு விதிவிலக்கல்ல. இப்படி பார்க்குற நேரம் வந்து 14 வீதமானவங்க அடையாள திருட்டு என்ற ஒரு விஷயத்துக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்குது. அதே போல 9 வீதமானவங்க வந்து இலங்கையை பொறுத்த வகையில வந்து அவங்களுடைய போட்டோஸ் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயமும், சென்ற ஆண்டு வந்து இப்படி இணையத்தின் ஊடாக தாக்குதலுக்கு ஆளானவங்கன்னு சொல்லி 8000 பேர் தமது முறைப்பாடுகளை பதிவு செய்ததாகவும், அதுல கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் ஃபோட்டோஸ் செக்ஷுவல் சார்ந்ததாக ஷேர் பண்ணப்பட்டதாகவும் ஒரு அறிக்கை சொல்லுதுண்டா. இந்த தாக்குதல் வலுவடைகிற சந்தர்ப்பத்தில் ஆயிரக்கணக்கான பேர் காரணம் இல்லாமல் தற்கொலை செய்கின்ற ஒரு சூழல் நமது நாட்டிலும் உருவாகும் என்பது அந்த கணக்கறிக்கை சொல்லுது, இந்த கணிப்பீடு சொல்லுது. அந்த வகையில் அதில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, 70% எவ்வளவுதான் பாதிக்கப்பட்டாலும் மகளே, குடும்பமே, மனைவியே, மானமே என்று கள்ளனுக்கு தேள் கொட்டினது போல சத்தம் இல்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் மன வலியோடும் மன உளைச்சலோடும் காலத்தை கழிக்கிறார்கள் என்ற ஒரு கருத்து கணிப்பும் சொல்லியிருக்குது. நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டால், நமக்கு தெரியாத உறவுகள் யார் யாரோ காட்டுகின்ற பாசம், யார் யாரோ அக்கறை கொள்கிற மாதிரி மாயைக்குள்ளே நாங்கள் சிக்கொண்டு, மாய ஜாலைக்குள்ளே சிக்கொண்டு காதல் வயப்பட்டு எங்களோட அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் பேசி அந்தரங்களெல்லாம் காட்டி நிறைய ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி போட்டு நிறைய ஆடியோ கிளிப்பெல்லாம் பேசி கொடுத்து அதையும் அவங்க ரெக்கார்ட் அடுத்த தரப்பில் ரெக்கார்ட் பண்ணி எப்பயாவது முருகலும் விரிசலும் வரும்பொழுது மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் இதை நான் வெளியிடுவேன் என்ற மிரட்டலுக்கெல்லாம் பயந்து நிறைய குழந்தைகள், வாலிபர்கள், திருமணம் முடித்தவங்க இறுக்கமான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிற ஒரு சந்தர்ப்பத்தை பார்க்குறோம். எனவே இப்படியான விஷயங்களை பாதிக்கப்படுறவங்க செய்ய வேண்டிய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, முதலாவது உங்களுக்கு எதிராக செயல்படுறவங்க என்ன எவிடன்ஸை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்த போகிறாங்கன்ற எவிடன்ஸை நீங்கள் கையில் எடுங்க. இரண்டாவது விஷயம் வந்து போலீஸில் பக்கத்தில் இருக்கிற போலீஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயம் தான் வந்து சிஐடி இதுக்குன்னு ஒரு பகுதியை வச்சிருக்குது, இலங்கை இணைய பாதுகாப்பு மையம். இதில் உங்களுடைய கம்ப்ளைண்ட் பதிவு செய்யலாம். இந்த கெண்டக்கெல்லாம் நாங்கள் இதை காட்சிப்படுத்துவோம். அந்த ஃபோன் நம்பர்களை உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நிதானம் ரெண்டு யோசிங்க, எதுக்காக உயிரை கொடுக்கணும்? எனவே இந்த பயன்பாட்டாளர் என்ன செஞ்சு கொள்ளணும்னா, நம்ம யாரோட பேசுகிறோம், யாரோட கதைக்கிறோம், எங்களோட லெவல் என்ன, எந்த வட்டத்துக்குள் நாங்கள் சோசியல் மீடியாக்கள் நாங்கள் பயன்படுத்தணும், அதில் வரையறை என்ன, அறிமுகம் இல்லாத இந்த பழக்கங்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு வரையறையோட கட்டுக்கோப்பு நாங்கள் வாழ பழகிக்கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யக்னீஹி. ஒரு மனிதனுடைய இஸ்லாமிய பண்பாட்டு விழுமியல் என்ன தெரியுமா? தனக்கு தேவையில்லாத தவிர்த்து நடக்கிறது. 1000 பிரச்சனைகள் நீங்கள் வெளியே வரதுக்கு அது காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாய்ப்பை பயன்படுத்தி லாபம் ஈட்ட நினைக்கிறவங்க, அடுத்தவங்களோட மானத்தோட விளையாடுறவங்க நினைச்சு கொள்ளணும். அந்த மானம்ன்றது உயிர் போகிறதுக்கு நிகரானது. கொலை செய்வதும் மானபங்கப்படுத்துவதும். சோசியல் மீடியா என்ற ஒரு திரையை போட்டுட்டு அதுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு மிக மோசமாக மக்களை சித்தரிக்கிறது, குற்றவாளிகளாக காட்டுவது, பாவிகளாக காட்டுவது, அவங்களோட அந்தரங்களை வெளியே சொல்ல நினைக்கிறதுன்றது வந்து மிக மோசமான பண்பாடு. அனாவசியமாக Esha உயிரை விட்டாச்சு. இந்த மாதிரி நம்மளோட சமூகத்துக்குள்ள நம்மளோட சூழ இருக்கிறவங்க யார் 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 யாருடைய கைகளில் தமது வாழ்க்கையை கொடுத்துட்டு ஒரு பொறியில சிக்கொண்டு வாழ்றதை பார்க்க முடியுது. நிம்மதியை இழந்து, நிம்மதியை தொலைச்சி, சந்தோஷத்தை தொலைச்சி ஒரு குற்ற உணர்வோட வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற மாதிரி இதை பற்றி ஒரு புரிதல் நம்ம உண்டாக்கிக்கொள்ளும். ஒரு Esha என்ன மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன், ஒரு பெண், வாழ வேண்டிய பெண், சமூக உணர்வுள்ள பெண், இந்த மாதிரி பல உயிர்களை காவு கொள்கின்ற மிருகங்கள், ஓநாய்கள் சமூகத்தில் இருக்குது என்பதுதான் இந்த ஒரு விஷயம் நமக்கு சொல்லுகின்ற விஷயம். எனவே நம்மளோட நாட்டை பொறுத்த வகையில் இன்றைக்கு அதிகமான நேரங்களை சோசியல் மீடியாக்களை கழிக்கிறதுனால இது போன்ற வில்லங்கமான விஷயங்களுக்குள்ள யுவதிகள், வாலிபர்கள், திருமணம் முடித்தவங்க, ஆண்கள், பெண்கள் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஏதோ ஒரு சிக்கலை மாட்டிக்கொள்கின்ற ஒரு வழக்கு உருவாக இருக்குது. எனவே இப்படியான இடங்களில் சரியான புரிதலோடு, சரியான ஒரு தெளிவோடு நாம் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடாமலும் யாரையும் வதைக்கின்ற ஒரு மனநிலையில் மிருகங்களாக மனிதன் மாறாமல் இருக்கின்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும். நல்ல புரிதலோடு பயணிப்போமாக என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.